மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா valaipechu Anthanan sir. Sir வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
இந்த GOAT படத்தில் ஒரு முக்கியமான நடிகர் இருக்காரு அப்படின்னு ஒரு செய்தி காலையிலேருந்து காட்டு தீயா பரவிட்டு இருக்கு.
இப்போ ஏற்கனவே GOAT படத்துலேருந்து ஒரு முக்கியமானவர் இல்லையா?
யார் சார்? விஜய் அவர்களை சொல்றீங்களா?
முக்கியமானவர்ன்றீங்களே.
இல்லை சார், தளபதியோட படத்தில் ஒரு முக்கியமான நடிகர் அப்படிங்கும் பொழுது, அதுவும் இன்றைக்கு ஒரு மிக உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய sivakarthikeyan வந்து விஜய் அவருடைய படத்தில் ஒரு சின்ன கேமியோ பண்ணுறாரு அப்படின்னு ஒரு தகவல் போயிட்டு இருக்கு.
ம்
அதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? அதுவும் thalapathy vijay அவர்களுடைய கடைசி இன்னும் 2 படங்கள் தான் அப்புறம் அரசியலுங்கும் பொழுது ஒருவேளை இது மாதிரி அந்த கேமியோக்கள்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, ஏற்கனவே லியோ படத்தில் ராம்சரண் இருந்தார், அப்புறம் சிம்பு இருந்தார், இப்போ இதில் வந்து sivakarthikeyan இருக்காரா?
இந்த தெலுங்கு நடிகர்கள்லாம் விட்டுட்டு தமிழ் நடிகர்களுக்கு வந்துட்டாங்க சார் ஆடியன்ஸ்.
அது சரி, அதான் ரசிகர்களுடைய ஆர்வத்தை வந்து அவங்க இப்படி செய்தியாக பரப்புகிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். பட் இதில் ஒரு சின்ன லாஜிக் ஒன்று இருக்குது. என்னென்னா, வெங்கட் பிரபு அடுத்து sivakarthikeyan வச்சு ஒரு படம் பண்ண போகிறார். அந்த படத்தை சத்யஜோதி தியாகராஜன் தயாரிக்கிறார். ஸோ அதனால் வந்து இவ ரெண்டு பேரும் அடிக்கடி மீட் பண்ணிகிட்டு இருக்காங்க, sivakarthikeyan உம் வெங்கட் பிரபுவும். ஏதாவது கதை சம்மந்தமான விஷயங்களாக இருக்கலாம். ஸோ இதை வந்து எங்கேயாவது யாராவது கவனிச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஏன் அடிக்கடி மீட் பண்ணுறாங்க, அப்போ ஒருவேளை இந்த படத்துக்குள்ளே sivakarthikeyan இருக்காரோ அப்படின்லாம் நினச்சி ஒரு செய்தியை கசிய விட்டுருக்கலாம். பட் sivakarthikeyanuக்கு அந்த ஆசை இருந்தாலும் விஜய் அதை விரும்ப மாட்டார். அது மல்டி லாங்குவேஜ் படம், மல்டி ஸ்டாரர் படங்கள்லாம் நிறைய இங்கே வந்திருந்தால் கூட அது பேன் இண்டியான்னு ரொம்ப ஈஸியாக சொல்லிடுறோம். பட் இங்கே இருக்கிற ஒரு பெரிய நடிகரை தன்னோடு சேர்த்துக்கிட்டு அந்த படத்தை ஜெயிக்க வைக்கும் பொழுது அவரால் அந்த படம் ஜெயிச்சதுங்கிற ஒரு பேர் போயிடக்கூடாதுன்னு எல்லாருமே நினைப்பாங்க. முக்கியமாக விஜயெல்லாம் அவர் அந்த இடத்துல இருக்கார். நாளைக்கு வந்து இந்த படம் பெரிய தாறுமாறான ஒரு ஹிட்டாக இருந்ததுன்னா, sivakarthikeyan ஒரு 5 நிமிஷம் வந்தாரியா, தூக்கி சாப்பிட்டாரு, அதனால தான் படமே ஹிட்டுன்ட்டாங்கன்னு வைங்க, அவருடைய மொத்த உழைப்பும் வீணாக போயிடும்.
எப்படி ரோலெக்ஸ் கதாபாத்திரம் கடைசியில் வந்து ஸ்கோர் பண்ணி
அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு. ஏன்னா இப்போ கமல் அவருடைய ஏஜுக்கு ஒரு சின்ன பையன் படத்தில் இருந்தால் நல்லாயிருக்கும், ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்னு அவர் நினைக்கிறாரு. பட் விஜய் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. ஸோ அந்த இன்னொன்று, விக்ரமுக்கு பிறகு தான் கமலுக்கு திடீர்னு தூக்கிட்டு போச்சு மார்க்கெட்டு. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் அப்படி ஆவரேஜாக தானே போயிட்டு இருந்தார். அப்போ அவருக்கு ஒரு சப்போர்ட்டாக இன்றைக்கி தேவைப்பட்டுச்சு. இன்றைக்கி கமல்கிட்ட கேட்டிங்கன்னா வேணான்னு தான் சொல்லுவார். இந்த மாதிரி ஒரு நடிகர் உங்களோட சேர்ந்து வராரு சார், ஓகேவான்னா எதுக்குன்னு கூட சொல்லலாம். அப்போ தக் லைஃப்பில் எப்படி சிம்பு நடிக்கலாம்னு நீங்கள் கேட்கலாம். கதை கேட்பதுங்கிறது வேறு, படத்தில் சும்மா கேமியோவாக வர்றதுங்கிறது வேறு.
கேமியோவா வரதை அந்த நடிகர்களும் விரும்ப மாட்டாங்களே சார். ஏன்னா அவங்களும் ஒரு உச்ச நட்சத்திரமா இருக்கும் பொழுது இவர்கள் படத்துல வரணுமா? ஏன்னா நிராகரிக்கிறவங்களும் இருக்காங்க. எனக்கான கதையில இடம் இல்லாத போது நான் ஏன் வரணுங்கிற கேள்விகளும் வைப்பாங்க இல்லையா?
இல்லை, அது சில பேர். பட் கமர்ஷியல் ஹீரோக்கள் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. இப்போ sivakarthikeyanலாம் ஒரு கமர்ஷியல் ஹீரோ. இப்போ அவர் வந்து விஜய் ரசிகர்களுடைய மனசில் இடம் பிடிச்சா அவருடைய சர்க்கிள் இன்னும் ஜாஸ்தியாகும். புரியுதா உங்களுக்கு? அந்த வட்டம் பெருசாகும்.
ஆல்ரெடி
அப்போ அது அவருடைய பிஸ்னஸுக்கு அது பெரிய லாபமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு கால்குலேஷன் தான். sivakarthikeyanuக்கு அந்த ஆசை இருந்திருக்கலாம். பட் விஜயுடைய ஒப்புதல் இல்லாமல் அந்த படத்துக்குள்ளே அவர் வர முடியாது இல்லை. ஸோ இதெல்லாம் பல காரணங்கள் இருக்குது. எனக்கு தெரிந்து sivakarthikeyan அந்த படத்தில் இல்லை.
thalapathy vijay அவருடைய இடத்தை அடுத்ததாக பிடிக்க போகிறது sivakarthikeyan தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை அதனால அப்படி கொடுத்து விட்டாங்களோ?
நம்ம நீண்ட காலமாக சொல்கிறது என்னென்னா, அவரவர் இடம் அவரவருக்கு, அந்த இடத்த இன்னொருத்தர் பிடிக்கவே முடியாதுங்கிறது தான் நம்முடைய நீண்ட கால கருத்து. இப்போ டிஎம்எஸ்ன்னு ஒருத்தர் இருந்தார், டிஎம்எஸ் தான்.
அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து அந்த இடத்த பிடிக்க முடியாது. அவரோட தாண்டி போகலாம், முன்னாடி நிற்கலாம், அவர் அளவுக்கு பாடலாம், அதெல்லாம் வேறு. அவருக்கான இடம் அவருக்கு தான். அதனால் இவர் இடத்த அவர் பிடிப்பார், அவர் இடத்த இவர் பிடிப்பாருங்கிற கருத்துக்கே நம்ம போகக்கூடாது.
Okay sir. Sir, sivakarthikeyan கோட்டில் தான் இல்லை, அடுத்ததாக இன்னொரு படத்தில் ஒரு கேமியோ அப்படிங்கிற தகவலை நீங்களும் சொல்லியிருக்கீங்க. அதற்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கு ஏன் ஒத்துக்கிட்டு இருந்திருப்பார் sivakarthikeyan?
Kavin படத்தில், ஸ்டார் படத்தில் அவர் நடிக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. சும்மா ஒரு சின்ன கேமியோ. என்னென்னா ஸ்டார் படமே வந்து திரைத்துறை சார்ந்த ஒரு படம். சினிமாவில் என்னெல்லாம் நடக்குது, ஒருத்தன் எப்படி மெல்ல போராடி ஜெயிச்சு ஒரு இடத்துக்கு வர்றாங்கிறது தான் அந்த கதை.
ஆமாம்,
அதில் வந்து sivakarthikeyan ரொம்ப கரெக்டாக பொருந்துவார். எங்கேயோ ஒரு இடத்துல ஷூட்டிங் நடக்கும்போது kavin வாய்ப்பு கேட்டு போகிற மாதிரியோ, அல்லது sivakarthikeyan கூப்பிட்டு கவினை பாராட்டுற மாதிரியோ எங்கேயாவது ஒரு சீன் வச்சுருப்பாங்க. இன்னொன்று, sivakarthikeyan விஜய் டிவிலேருந்து வந்தவர். விஜய் டிவிலேருந்து யாரெல்லாம் வராங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுங்கிற எண்ணம் ஆட்டோமேட்டிக்காக அவருக்குள்ளே இருக்கும். அப்போ ஏன் சந்தானத்துக்கு சப்போர்ட் பண்ணலன்னா கேட்கக்கூடாது. சந்தானமும் அவரும் நேரடி எதிரிகள்.
எதிரிகள்.
சந்தானம் வந்து sivakarthikeyan மாதிரி வரணும்னு நினச்சி செஞ்ச சில வேலைகள் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன முரண்பாட்டை உருவாக்குச்சே தவிர, உன் பாதை வேற என் பாதை வேற, நம்ம ரெண்டு பேரும் நண்பர்களாக இருப்போங்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு sivakarthikeyan வந்தால் கூட சந்தானம் வரல. ஸோ இதெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. பட்டு கவினை பொறுத்தளவுக்கு அவர் சிவகார்த்திகேயன்ட்ட ரொம்ப நெருக்கமாக பழகுற ஒருத்தர் தான். ஸோ அதனால் அதுக்குள்ளே அவர் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது கிட்டத்தட்ட அதில் நடிக்கிறாருங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது.
கவினுடைய இந்த வளர்ச்சி எப்படி சார் பார்க்குறீங்க? ஒரு குறுகிய காலம் மாதிரி தான், ஐ மீன் திரைத்துறையில் குறுகிய காலம் மாதிரி இருக்கும், அவர் சின்ன திரையில் பல அனுபவங்கள் இருக்குது. இந்த வளர்ச்சி எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, சினிமாவில் அதிர்ஷ்டமும் திறமையும் தாங்க ரொம்ப முக்கியம். கவினை விட பெரிய திறமைசாலிகள் வெளியில் வாய்ப்பு இல்லாமல் சுற்றிட்டு இருக்காங்க. kavin அளவுக்கு வாய்ப்பு கிடைச்சவங்க கிடைத்த வாய்ப்பை தவற விட்டுட்டு சுற்றிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அந்த கதையும் வெற்றி அடையணும், அவருக்கும் ஒரு அதிர்ஷ்ட காற்று அடிக்கணும், இது எல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாம் கலந்து வரும்போது ஆட்டோமேட்டிக்காக தூக்கி மேலே உட்கார வச்சிடும். பல பேரை இங்கே வந்து ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணுவாங்க, இவரெல்லாம் எங்கே அப்படின்னு நினைக்கும் பொழுது அவங்க வேற ஒரு இடத்துல வந்து நிற்பாங்க. ஒன்றும் இல்லை, விஜய் சேதுபதி தானு சார் ஆஃபீஸ்க்கு வாய்ப்பு கேட்டு ஆரம்பத்தில் போகும்போது, ஆரம்பத்தில் வாய்ப்பு கேட்டு போகும்போதோ அல்லது இவர் விஜய் சேதுபதி படத்தை நீங்கள் ரிலீஸ் பண்ணி கொடுங்கன்னு கேட்க போகும்போதோ அவர் ஒரு வார்த்தையை விட்டுருக்காரு. விஜய் சேதுபதி பற்றி ஒரு தவறான ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது இவர் ரொம்ப மனம் உருகி, ஐயோ என்னடா நம்மளை பற்றி இப்படி சொல்லிட்டாரேன்னு ரொம்ப வருத்தத்தோடு திரும்பினதெல்லாம் தகவல் இருக்குது. அதுக்கப்புறம் யாருக்கு வேணாலும் நான் டேட்டு கொடுப்பேன், அவர் கொடுக்கவே மாட்டோம்னு ரொம்ப காலம் பிடிவாதமாக இருந்தார். அதுக்கப்புறம் எங்கேயோ ஒரு இடத்துல ரெண்டு பேரும் அப்படியே எதிர்பாராமல் சந்திக்கும் பொழுது, என்ன தம்பி அதெல்லாம் மனசில் வச்சுக்காதுன்னு அவர் சொல்ல, இவர் சொல்ல, அப்படியே ஏதோ மறுபடியும் தான் இவர் ட்ரெயின் படம் அவர் பண்ணுறாரு. ஸோ அதுமாதிரி சினிமாவில் யாரும் ஜெயிக்க மாட்டாங்க, தோற்றுருவாங்க அப்படிங்கிற இடமெல்லாம் கிடையவே கிடையாது. திடீர்னு ஒரு படம் வரும், மொத்தத்தையும் மாற்றி விட்டு போயிடும். ஸோ அது மாதிரி இருக்குது. கவினுக்கு அப்படி ஒரு அதிர்ஷ்டமும் அவருடைய உழைப்பும் சேர்ந்து வந்தது தான் இது.
ஓகே சார், அப்படின்னு நம்ம goat பற்றி பேசிகிட்டு இருந்தோம். goat படப்பிடிப்பு ரொம்ப வேகமாக தான் நடந்துகிட்டு இருந்ததா நீங்களும் சொல்லியிருந்தீங்க. பல இடங்கள்ல அவருடைய அப்டேட்டுகளும் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் அவங்க திட்டமிட்டதை விட ஸ்லோவாக தான் போகுது. படத்தில் வந்து சிறு ஒரு தோய்வு அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தீங்க. என்ன சார் நடக்குது?
இல்லை, அவங்கள்ட்ட இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, பல நாடுகளில் அந்த படத்தை எடுத்துகிட்டு போனது தான்.
அதுக்கு என்னென்னா அந்த விசா ப்ராசஸ்ஸு மற்ற மற்ற விஷயங்கள்லாம் நிறையா இருந்ததுனால அப்பப்போ கேப் விட வேண்டியதாக போச்சு. சின்ன சின்னதாக கேப் விட்டால் கூட அது மொத்தமாக பார்க்கும்போது ஒரு பெரிய நாட்களை சாப்பிட்டுடுச்சு. ஸோ அதுதான் விஜய்க்கே கூட கொஞ்சம் அதில் ஒரு வருத்தம்னு சொல்கிறாங்க. இன்னொன்று அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, இவங்க ஒவ்வொரு நாடாக போகும்போது ஒரு கட்டத்தில் ஸ்டாப் பண்ணிட்டார் அவர். இதோடு நிறுத்துங்க, நீங்கள் போன வரைக்கும் போதும், மற்றதை இங்கேயே கூட போட்டு எடுத்துருவோம் நம்ம அப்படின்னு அவர் சொன்னதுனால தான் பெரும்பகுதி இங்கே சென்னையிலே அவங்க எடுத்தாங்க. அவரும் வந்து அரசியல் கட்சிக்கு ஒருவேளை அரசியல் கட்சி ஆரம்பித்து பிரச்சாரம் அது இதுன்னு போக வேண்டிய சூழ்நிலை இல்லாமல் இருந்ததுன்னு வைங்களேன், அவர் போகட்டும் இன்னும் பல நாடுகளில் போய் எடுக்கணும், நல்லா ஃபேண்டஸியாக இருக்கும்ல அப்படின்லாம் நினச்சிருப்பார். பட் அவருக்கு நேர நெருக்கடின்னு ஒன்று வந்ததுனால கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணி பண்ணது. ஸோ இதனால் கொஞ்சம் அவங்களுக்கு நினைத்த மாதிரி எடுக்க முடியல, அவ்வளோதான்.
பல நாடுகளுக்கு போனதுனால இவங்களுக்கு டிலே ஆகுது. ஓகே, பல நாடுக்கு போய் ஷூட்டிங்லாம் முடிச்சாச்சு, ஷூட் போயிட்டு தான் இருக்குது அப்படிலாம் ஒரு படத்தை பற்றி ரெகுலராக பேசிக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருந்தோம். நீங்கள் பேசலாம், நாங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தோம். விடாமுயற்சி படம் சார். இப்போ திருப்பி அந்த படம் என்ன vidamuyarchi drop அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் போயிட்டு இருக்கு. காரணம் அந்த good bad அக்லியோட படத்தோட ஷூட்டிங் வந்து தொடங்க போகிறாங்க ஜூன்லேருந்து. ஜூன்லேருந்து அந்த படம் தொடங்குறாங்க அப்படின்னா இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டாப் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அதை எப்படி சார் தற்காலிகமாக ஸ்டாப் பண்ணி எடுத்துக்கிறதா அது நிரந்தரமாக விடாமுயற்சி கைவிடப்பட்டதா எடுத்துக்கிறதா?
இல்லை, விடாமுயற்சி கைவிடலாம் பண்ணல. ஏன்னா அந்த படம் வந்து ஒரு 50% தாண்டிட்டாங்க. இன்னொரு 50% அதை எடுத்துட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இவ்வளோ பெரிய தொகையை அந்த படத்துக்குள்ளே போட்டவங்க எப்படி அந்த படம் வேணான்னு ஒரு முடிவு எடுப்பாங்க. அதனால் அது ஒன்று. இன்னொன்று, அஜித்துக்கும் அவங்களுக்கும் பெரிய சண்டை சச்சரவெல்லாம் கிடையாது. தேதி கொடுப்பது சம்மந்தமாக பிரச்சனை ஆயிடுச்சு. அஜித் வந்து அவரும் ரொம்ப ஒரு மாதிரி எடுத்தறிஞ்செல்லாம் அவர் பேசலை. அவர் வந்து லைக்காவை கூப்பிட்டு இந்த மாதிரி நான் கொடுத்த டேட்லாம் நீங்கள் வேஸ்ட் பண்ணிட்டீங்க, இப்போ நான் வந்து உங்களுக்காக காத்திருக்க முடியாது, நான் நடுவில் ஒரு படத்தை முடிச்சுட்டு வரேன்னு அவர் சொல்லியிருக்கிறார். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இல்லை சார் நம்ம சூழ்நிலை சரியானோன்னு நம்ம கூப்பிடும்போது கொஞ்சம் நடுவில் வாய்ப்பு இருந்தால் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரிய சண்டை சச்சரவெல்லாம் கிடையாது. அவங்க கூப்பிட்டா நடுவில் போவதற்கான ஒரு அடையாளத்தோடு தான் அவர் இங்கே போயிருக்கார். ஏன்னா விடாமுயற்சி கெட்டப் என்னவோ அதே கெட்டப்பில் தான் இப்போ நடிக்க போகிறார். ஃபஸ்ட்டு ஷெட்யூல் அந்த கெட்டப் வருமா? ஓ, கெட்டப்புன்னு உங்களுக்கு கொஞ்சம் யோசிக்கிறீங்க நீங்கள்.
இல்லை சார்,
அஜித் படத்தில் எப்போவுமே ஒரே மாதிரி தானே வருவார், அவர் எப்படி கெட்டப்பு அப்படின்னு நினைக்கிறீங்க. இந்த படத்தில் அவர் வந்து 3 கெட்டப்பில் வர்றார். கண்டிப்பாக 3 கெட்டப்பில் வர்றாரு. அதில் முதல் கெட்டப்புங்கிறது விடாமுயற்சி ஸ்டைலில் தான் இருக்கார் அவர். ஸோ அதனால் அவர் ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு, இதை ஃபஸ்ட் ஷெட்யூல் பண்ணுறேன், அதுக்குள்ளே நீங்கள் சரியாயிட்டீங்கன்னா வந்து முடிச்சு கொடுத்துட்டு கூட திரும்ப வர்றேங்கிற மாதிரி தான் பேச்சுவார்த்தைகள்லாம் போயிருக்கு. பட்டு சொல்ல முடியாது, அவங்க இன்னும் தாமதப்படுத்துனாங்கன்னா இந்த படத்தை முடிச்சுட்டு தான் அங்கே வருவார்.
ஏன்னா ஆல்மோஸ்ட் முன்னாடி பிளான் பண்ணது வந்து பிப்ரவரியோடய அந்த கால் ஷீட் முடியுது, அஜித்தோடைய கால் ஷீட் வந்து விடாமுயற்சிக்கு முடியுதுங்கும் பொழுது இப்போ இன்னும் டிலே ஆகுது அப்படிங்கும்போது இந்த படம் வந்து அப்புறம் good bad ugly வந்துடும், அதுக்கப்புறம் தான் விடாமுயற்சி வருமா அப்படி எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, அவர் மே மாதம் வரைக்கும் டைம் கொடுத்துருந்தார். மேக்குள்ளே முடிச்சிருங்க, ஜூன்லேருந்து நான் அந்த படத்துக்கு போகிறேன் அப்படின்னாரு. அவங்க ரெடி ஆகலைன்னு நம்ம ஜூன்லேருந்தே இது மேலேருந்தே போனால் என்னங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அவருக்கு வந்திருக்கு. ஸோ அதுதான். மற்றபடி வந்து அந்த படத்தை ட்ராப் பண்ணுங்கிற எண்ணம் அஜித்துக்கும் கிடையாது, லைக்காவுக்கும் கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அவ்வளோதான்.
நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.